வணக்கம் நண்பர்களே, நம்மளோட பிவிஎஃப் ஃபேமிலியில் புதுசாக ஆடான மெம்பர் தான் இவர். இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாறா. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் குட்டி போட்டுருச்சுன்னு சொன்னாங்கன்னு எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்து வந்து 2 நாள் ஆச்சு. அந்த நாய்க்குட்டியோட உடம்புல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேனு ஈறு ஃபுல்லாக மொச்சிட்டு இருந்துச்சு. நமக்கே பார்க்குற பாவமாக இருந்துச்சு. இங்கிலீஷ் மீடியம் ட்ரை பண்ணலாம், இந்த சோப்பு சாம்பிள்லாம் இருக்குது. அதை தவிர்த்து நம்ம இயற்கை முறையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, கல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, கல்லெண்ணெய் வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுல் எடுத்த கல்லெண்ணெய் வந்து நம்ம நாய்க்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, நாய்க்குட்டியில் வந்து கரெக்டாக ஒரு 11 மணி 12 மணி உச்சி வெயில் டைமில் நல்லா தேய்ச்சி விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா அந்த பேன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெடிச்சு செத்துரும். அதுவே தானா. பாருங்க கையில் எவ்வளோ இருக்குன்னு, கிட்டத்தட்ட ஒரு 150 200 பேன் இருக்கும். அவ்வளோ ஈராக இருந்துச்சு, பேனு நிறைய இருந்துச்சு. நாங்கள் அப்பவும் எடுத்து எடுத்து நிறைய எடுத்து குக்கிற பின்னாடி ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அந்த கல்லெண்ணெயில் பாத் எடுக்கணும். அது நல்லா வெயில் டைமாக இருக்கணும், அந்த டைமில் குளிப்பாட்டுங்க. ஏன்னா குட்டி நாய், அதனால் நீங்கள் வந்து அந்த வெயில் டைமில் குளிப்பாட்டுங்க. அப்புறம் நாய் சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, டாக் சோப் வாங்கிட்டு வந்து குளிப்பாட்டி விட்டிங்கன்னா ஃபுல் பேனும் வந்து பார்த்தீங்கன்னா செத்துரும். நாய் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டிகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.